ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக குயிக்காக சட்டுன்னு செஞ்சிடலாம். உங்ககிட்ட காலிஃப்ளவர் மட்டும் இருந்தால் போதும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ஒரு அட்டகாசமான cauliflower gravy தான் செய்ய போகிறோம். ஒரு 10 நிமிஷம் போதும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடயுமே இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துலேயே சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். கறிக்குழம்பு சுவையிலே இருக்கும். இது வெஜிடேரியன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு வீடே மணக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கூடயும் இது நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னமாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சு அதுக்குள்ளே கல்லுப்பு சேர்த்து இந்த காலிஃப்ளவரை நம்ம அதில் சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து ஒரு 3 நிமிஷம் அளவு கொதிச்சா போதும். ஏன்னா நம்மளுக்கு காலிஃப்ளவரில் பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த தண்ணியில் கொதிக்க வைங்க. நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அதோட சத்துக்கள்லாம் நம்மளுக்கு போயிடும். ஒரு 3 நிமிஷம் அளவு கொதிக்க வைங்க. அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா காஞ்சோன்னே ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வெடிக்க விட்டுக்கலாம். அடுத்து 2 வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற வரையும், அதாவது கோல்டன் ப்ரௌன் கிடைக்கிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா நம்ம வதக்கி விடணும், அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம் அப்படின்னா தக்காளி அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3 கேரட்டை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கேரட் சேர்த்து காலிஃப்ளவரோட செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு கேரட் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள்.
இப்போது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே வதங்கினோன்னே இப்போ நம்ம வேக வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அளவு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் நம்மளுக்கு தண்ணியில் கொதிக்கணும்னு தேவையில்லை. இப்போது இதில் தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப வெந்துருச்சுன்னா அதோட சத்துக்கள்லாம் தண்ணியிலே போயிடும். இந்த மாதிரி பூச்சிகள்லாம் இருக்கும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல். அதுக்காக தான் அதை ஒரு 3 நிமிஷம் அளவு தண்ணியில் கொதிக்க வைக்கிறது. இப்போது இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அதை வந்து பச்சை வாசனை போகிற அளவு அந்த எண்ணெயோட வெங்காய தக்காளியோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பூண்டை நான் இடித்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பேஸ்ட் இருந்தால் ஒரு பூண்டு அளவு, ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன். நான் வந்து பூண்டை இடித்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணும். அதுக்கு அரை மூடி அளவு தேங்காவை இந்த மாதிரி சின்னமாக பீஸ் கட் பண்ணி நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு கறிக்குழம்பு சுவையில் இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த காய்கறிகள் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். அப்படி உங்களுக்கு குழம்பு பதம் வேணும்னாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விட்டாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து ஒரு தடவை கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம தேங்காவை அரைச்சி ஊற்றையில் அதோட 1 ஸ்பூன் அளவு கசகசாவும் 1 ஸ்பூன் அளவு சோம்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். இப்போது இந்த தேங்காய் விழுதோட அது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்தாச்சு. 1 ஸ்பூன் அளவு சோம்பும் 1 ஸ்பூன் அளவு கசகசா, வேறு எதுவுமே வேணாம். இதை தேங்காவோட சேர்த்து அரைச்சி இதை கலந்து விட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், அவ்வளோதான். இதை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டு விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டுடுங்க, அவ்வளோதான். வீடே மணக்கிற அளவுக்கு கறி குழம்பு மிஞ்சுற அளவுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.